வணக்கம். உலகமெல்லாம் பறந்து வாழும் தாய் தமிழ் உறவுகளே, தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சி திருச்சி வருண்குமார் ஐபிஎஸ் அதிகாரி உள்ள பிரச்சனை இது எங்கேருந்து ஆரம்பித்தது எல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியும். இருந்தாலும் அவர் திருச்சி ஐபிஎஸ் வருண்குமார் அதிகாரி வரம்பு மீறி தான் செயல்படுகிறார், வரம்பு மீறிய வார்த்தைகளை பேசுகிறார். அவர் என்ன வேண்டாலும் பேசலாம், அது கைது பண்ணி. ஆனால் நாம் தமிழர் கட்சி இயக்கத்தை ஒரு தீவிரவாத இயக்கம் பண்ணும். தீவிரவாதம் என்றால் தமிழ் அகராதியில் அவருக்கு எதுவும் தெரியாத போல இருக்கு. தீவிரமாக ஒரு பொண்ணை நேசிப்பவன், தீவிரமாக மண்ணை மக்களை நேசிப்பவன் தீவிரவாதி தான். உலகம் முழுக்க அவனுக்கு பேர் அப்படித்தான், தீவிரவாதி. அவன் ஏன் அப்படி செயல்படுகிறான் என்பதை வந்துட்டு பிடிக்காதவர்கள், அந்த வளர்ச்சியை பிடிக்காதவர்கள் அவர்கள் மேலே பழி சுமத்துவது. எங்கேயோ ஒரு இடத்துல உங்களுக்கெல்லாம் தெரியும், சண்டிகாரில் ஒரு ஐபிஎஸ் மாநாட்டுக்கு பேச போகிறார் இவர். ஒரு சிறந்த ஐபிஎஸ் அதிகாரியாக மூணாவது இடத்துல, இந்தியாவில் மூணாவது இடத்துல இருக்கிறதா சொல்கிறாங்க. நம்ம அண்ணாச்சி அண்ணாமலை போல் அவரும் ஒரு சிறந்த ஐபிஎஸ் அதிகாரியாக தான் இருந்தார். ஐபிஎஸ் அதிகாரியா என்னென்னு ஓபிஎஸ் அதிகாரியா இல்லை இபிஎஸ் அதிகாரியா நமக்கு தெரியாது. ஏன்னா இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா எனக்கு சொல்ல தெரியல. ஏன்னா அந்த இந்தியாவுடைய அந்த அரசமைப்பில் உள்ள என்னென்ன படிப்புகள் இருக்குன்னு எனக்கு அவ்வளோ தெரியல. இந்த நம்ம அண்ணாமலை கூட இருந்தார், ஆந்திராவோட சிங்கம், கர்நாடகாவோடைய சிங்கம் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவர் வந்து பிஜேபிக்கு வந்துட்டுருக்காரு, பேசிக்கிட்டு இருக்காரு, அரசியல் இருக்கார், மகிழ்ச்சி. ஆனால் ஐபிஎஸ் வருண்குமார் அவர்கள் நடந்து கொள்ளும் முறை, அவர் வந்துட்டு சைபர் கிராம் விஷயமா விடயமாக அந்த மாநாட்டில் சண்டிகாரில் போய் பேசியிருக்காங்க. அதை பேசுறதை விட்டுவிட்டு இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்து போய் கிடக்குது. யாரு எப்படி வேணுமே என்னை போல பல பேரை உருவாக்கலாம். இதெல்லாம் அன்னைக்கே வந்து ஸ்டீபன் பீர்பர்க் வந்து ஐ ரிப்போர்ட்னு ஒரு திரைப்படத்துல எடுத்துட்டாரு. இன்னைக்கு இந்த டெக்னாலஜி இப்படி இருக்கும்போது இந்த டெக்னாலஜி இந்த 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 சைபர் கிரைம்ன்றத அந்த வார்த்தையை வச்சு என்னென்னலாம் யார் யார் என்னென்ன செய்கிறாங்க, யார் மேலே அவதூறு பரப்புறாங்க. வருண்குமார் ஐபிஎஸ் குடும்பத்து மேலே அவமானம் செலுத்திட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க, நான் தமிழ் கட்சிக்காரங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து கைது பண்ணீங்க, கொண்டு போய் கோர்ட்டில் ஏற்றுங்க, கோர்ட்டு தண்டனை கொடுக்கணும், அவங்க என்னென்ன பண்ணாங்களோ அந்த ஆதாரத்தை காட்டுங்க. இவ்வளவுதான் அந்த ஐபிஎஸ் அதிகாரியோட வேலை. தடி எடுத்து அடிக்கிறது இதெல்லாம் செய்யக்கூடாது. இது உலகம் அறிந்த சட்டம் தான். இருந்தாலும் என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டால், பழனி என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டால், நீங்கள் ஐபிஎஸ் வருண் அவர்களே, நீங்கள் என்ன செய்கிறீங்க? மக்கள் சேவை செய்கிறீங்க, சரிங்களா? எங்கள் குடும்பத்திலையும் ஐபிஎஸ்லாம் இருக்கிறாங்க, எல்லார் குடும்பத்திலையும் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டில் முக்காவாசி இருக்காங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் பிறந்தவர். அண்ணன் சீமான் ஒரு கேள்வி கேட்டார், நல்ல தாயும் தகப்பனுக்கும் தமிழ் மன்னன் தமிழ் உணர்வாளர்களுக்கு பிறந்தா இந்த நாம் தமிழர் கட்சி அவனை எதிர்க்க மாட்டான். நாம் தமிழர் கட்சி என்ன தவறு செய்தது? எங்கே தீவிரவாதத்தை கொண்டு வந்தது? இன உணர்வு மண் உணர்வு ஈழத்தில் 2009 முடிக்கப்பட்டது. அங்கே இன உணர்வு மண் உணர்வு தன்னோட சொந்த நிலத்துக்கு இந்த தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் போராடினார். ஆனால் இந்தியாவோட ஆட்சி முறையும் வெளியுறவுத்துறை அமைச்சு முறையும் சரியில்லாமல் சிங்களவன் கைக்கூலியாக இந்திய அரசாங்கம் போய் நின்னது.
சரியா? முடிஞ்சு போச்சு. இன்றும் அங்கே உள்ள மக்கள் உலகமெல்லாம் பறந்து வாழும், உலகமெல்லாம் பறந்தாலும் எங்கள் தமிழ் தேசிய மக்கள் தமிழ் குடிகள் போயிட்டு ஒவ்வொரு நாட்டிலையும் அரசு அதிகாரத்தில் இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கும் தனக்கென்று ஒரு நாடு கிடையாது, தனக்குன்னு ஒரு காணி கிடையாது என்று இருக்கிறாங்க. தமிழ்நாட்டோட தொடர்ச்சி தான் ஈழம், ஈழத்தோட தொடர்ச்சி தான் தமிழ்நாடு. இதெல்லாம் சேர்ந்தது தான். இது ஐயா வருண்குமாருக்கு தெரியும் தானே? நீங்க நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய தலைவர் அண்ணன் சீமான் சந்திச்ச பிறகு இந்த தமிழ்நாட்டில் ஒழுங்கான உருப்படியான ஒரு கட்சி இருந்ததா? இல்ல. மண்ணுக்கான கட்சி எது? திமுகவா? திமுக ஒரு தீவிரவாத கட்சி தானே. திமுகவை தனிநாடு கோரிய கட்சி தானே. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? வரலாற்றை படிக்க வேண்டும். ஐபிஎஸ் அதிகாரிகள் படிக்கிறவர்கள் அதுக்கு முன்னாடி வரலாற்றை படிக்க வேண்டும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனை ஐபிஎஸ் அதிகாரிகள் யூனிஃபார்ம்ல எத்தனை பேர் செயல்படுறாங்க கூட எங்களுக்கெல்லாம் தெரியும். எங்க சொந்த பந்தங்கள்ல நிறைய இருக்கிறாங்க. இருந்தும் நீங்க பேசுற முறை சரியல்ல. நீங்க திருமணம் பண்ணிருக்கிறீங்க, டிக்டாக் போடுறீங்க, அங்கங்க படம் பிடிச்சி யூனிஃபார்மை போட்டுக்கிறீங்க, சரி, அது உங்க விருப்பம். நீங்க விதவிதமா படம் பிடிச்சி போட்டுக்கலாம். அது பொதுத்தளத்துல போடும்போது விமர்சனத்துக்கு வரத்தான் செய்யும். பொறுப்பில் இருக்கும் அதிகாரிகள் யாரு தவறு செஞ்சான்னா, அண்ணன் சீமானே தவறு செஞ்சா அதை முறைப்படுத்தி கொண்டு கோர்ட்ல வந்து சப்மிட் பண்ணி கைது வாரண்டை வாங்கிட்டு வந்து கைது பண்ணுங்க. அதை விட்டு நீங்க என்ன செய்றீங்க? தமிழ் தேசிய கட்சி இந்த தமிழ் இனத்துக்காக உருவாக்கப்பட்டது. 13 14 வருஷமா 12 வருஷமா அரசியல் நின்று சிறுக சிறுக வந்துட்டு ஒரு அங்கீகாரப்பட்ட கட்சியை வந்த கட்சியை போயிட்டு நீங்க வந்து தீவிரவாத கட்சின்னு போயிட்டு எங்க சண்டிகாரில் சொல்றீங்க? ஏன் இங்க தமிழ்நாட்டில் நீங்க ஊடகத்தை கூட்டி பேச வேண்டியதானே? உங்களுக்கு திராணி இருந்துச்சுன்னா நீங்க உண்மையா ஐபிஎஸ்ல இருந்து 3வது இடத்துல பெரிய ரேங்க்ல நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா ப்ளீஸ் you do it. தமிழ்நாட்டில் பேசுங்களேன். நீங்க என்ன பிஜேபியோட அமைச்சு கொடுத்த இந்திய அரசாங்கம் உங்களுக்கு வந்து ஐபிஎஸ்ல வந்து பேசலாம், உங்க கருத்துக்களை சொல்ல வர வச்சா அங்க நீங்க என்ன பேசணும்? கிராம்ல என்ன நடக்குது, அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியின் பேரை வச்சு இன்னைக்கு உலகத்துல ரொம்ப பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி மேல அவதூறு நாம் தமிழர் கட்சியை சப்போர்ட் பண்ண சொல்லிட்டு அசிங்க அசிங்கமா ரொம்ப பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன் என்னையே அண்ணன் சீமான் கண்டித்திருக்கிறார். நான் ஒரு காலத்துல காணொலியில வந்து கடுமையான வார்த்தைகளை பேசுவேன், கொச்சையான வார்த்தைகளை பேசுவேன். என்ன இப்போது அந்த சூழ்நிலை எனக்கு இல்லை. ஆனா ஐபிஎஸ் வருண்குமார் எந்த போலீஸ் அதிகாரியும் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் பண்ண கிடையாது. நாம் தமிழர் கட்சி உருவானது தெரியுமா? இல்ல தமிழ் தேசத்துல வந்து தலைவர் பிரபாகரன் விடுதலை புலிகள் என்ற இயக்கத்தை வந்து உருவாக்கி தமிழ்நாட்டில் இந்திய அரசாங்கம் அங்கீகரிக்கப்பட்டது. இந்திரா காந்தி அம்மையார் வந்து இந்த புலிகளுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்தாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே? இந்திய அரசாங்கம் அங்கீகரிக்கும், அப்புறம் வந்து அது தீவிரவாத கட்சின்னு சொல்லும், அதுக்கு தடை போடும். நீங்க யாருக்கு வேலை செய்றீங்க? உங்களுக்கு பிஜேபியில போய் சேரணும்னா நீங்க போய் சேர்ந்துக்கங்க. அண்ணாமலை மாதிரி போயிட்டு நீங்கள் ஒரு சட்டையை கழட்டி போட்டு அரசியல் செய்யுங்க, பிஜேபி உங்களுக்கு அது வந்து உங்களுக்கு இடம் கொடுக்கும். இல்ல திமுக சொல்லி நீங்க பேசுறீங்க, திமுக நீங்க இயங்குறீங்க அப்படின்னு சொன்னா சட்டையை கழட்டி போட்டு திமுகவுக்கு வாங்க.
திமுக வந்து ஏதாவது ஒரு மாநில செயலாளர் ஏதாவது வாங்கிட்டு செயல்படுங்க, பேசுவோம். ஆனால் இன்று வரை இந்த போலீஸ்காரர்களுக்குன்னு மட்டும் தமிழ்நாட்டில் வேலை செய்கிற எல்லா அதிகாரிகளுக்கும் உரிமையோடு பேசக்கூடிய பணிவிடயமாக 8 மணி நேரம் 6 மணி நேரம் சுழற்சி பணிவிடயமாக பேசக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. உங்களுக்கு தெரியும் தானே? எல்லாம் தெரிந்தும் முழு சோத்துக்குள்ள எதை வச்சு அமுக்கி மறைக்கிறேன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கதையை தான் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஐயா ஐபிஎஸ் வருண்குமார் அவர்களே, தமிழ்நாட்டு வரலாறை படிங்கள். நீங்க பிறந்து வளர்ந்தது தமிழ்நாடு, அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இந்த தமிழ் மண் எப்படி இருக்குன்னு தெரியுமா? உங்க ஊர் எவ்வளவு கேவலமா இருக்குன்னு தெரியுமா? நீங்க ஐபிஎஸ் அதிகாரியை வாங்கிட்டீங்க, நீங்க வசதியா இருக்கலாம். உங்க அப்பா ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இருந்தாங்க, உங்களை படிக்க வச்சிருக்கலாம். ஆனா உங்க ஊர் எவ்வளவு கேவலமா இருக்குன்னு தெரியுமா? திருட்டு, கொலை, கொள்ளை, சின்ன சின்ன பிள்ளைங்களை கெடுக்கிறது, இன்னைக்கு மழை பெஞ்சு இன்னைக்கு திமுக அரசு பிடிச்சிருக்க கொலை கொள்ளைகள், இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? அதெல்லாம் பேச மாட்டீங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? சாதிய வன்மம் தான் உங்கள்கிட்ட இருக்குது. ஏதோ ஒண்ணு. ஐபிஎஸ் வருண்குமார் அவர்களே, நீங்க அதிகாரியா நடந்துக்குங்க. பொது தளத்துல வந்துட்டு உலகத்துல எந்த போலீஸ்காரர்களும் பொது தளத்துல செயல்பட மாட்டாங்க. அரசியல்வாதிகள், விமர்சனர்கள் இல்லை ஏதாவது பண்ணுவாங்க. நீங்க என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. சரி, உங்களுக்கு பொது தளத்துல வந்துட்டு செயல்படுறீங்களா? யார் யார் என்ன குற்றம் செய்தாங்கன்னு சொல்லிட்டு வரிசை பிடிச்சி நிறுத்தி, இவர் இந்த குற்றம் செஞ்சார்னு எழுதி நெட்டில் ஒட்டி, இந்த குற்றம் செஞ்சார், நான் தமிழ் கட்சியில் உள்ளவர் இந்த குற்றத்தை செய்தார், ஆக்கப்பூர்வமானது பண்ணுங்க. என்ன நீங்க வந்து உங்க இஷ்டத்துக்கு வந்துட்டு ஏதாவது செய்யறது, கண்ணை கட்டி போயிட்டு அடிக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை செய்றீங்க. இது நாளைக்கு யாருக்கு வேணும்னு நடக்கலாம். இந்த உலகத்துல யாருக்கு வேணும்னு நடக்கலாம். யார் யாரை வேணாலும் அடிக்கலாம். யார் எங்க போய் சிக்கினாங்களோ அங்க வாங்கலாம். ஆனா பொத்தம் பொதுவா வந்துட்டு உங்க ஐபிஎஸ் மீட்டிங்ல போயிட்டு நீங்க என்ன பண்றீங்க? இந்த மாதிரி கட்சி இருக்குது கிரைம்ல, நீங்க கிரைம் இருக்குன்னு சொன்னா நீங்க உண்மை எழுதுனவன கூட நிறுத்துங்களேன், மக்கள் மத்தியில் நிறுத்துங்களேன், மக்கள் மத்தியில் நிறுத்தி காட்சிப்படுத்துங்க. இவன் இந்த மாதிரி செஞ்சான், பழனி இப்படி செஞ்சான், சாட்டை துரும்பு இப்படி செஞ்சான், நான் தமிழ் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் இப்படி செஞ்சாரு, இப்படிலாம் நீங்க நிறுத்துங்களேன். நீங்க ஏன் நிறுத்த மாட்டேன்றீங்க? நீங்க என்ன ஒரு பெரிய தவறு பண்ணிவிட்டீங்கன்னு சொன்னா, இந்த ஐபிஎஸ் மீட்டிங்ல போயிட்டு என்ன நீங்க பண்ணிட்டீங்கன்னு சொன்னா, அங்க போயிட்டு அந்த சீமா நீங்க சொல்ல மறந்துட்டீங்க. சாட்டை துரைமுருகன் அவனோட வலைத்தளத்துல ஒரு காணொலி பதிவு பண்ணியிருக்கான். உங்களை பத்தி தெளிவா 2 முறை அவனை கைது பண்ணியிருக்கிறீங்க. ஐயோ ஐயோ கேவலம். உங்க தலையில நீங்க மண்ணள்ளி போட்டு உங்களை நீங்க அசிங்கப்படுத்திக்கிறீங்களே. நான் ஒரு கேவலமானவன், ஐபிஎஸ் வருண் என்பவன் ஒரு கேவலமானவன் என்று நீங்களே எழுதி ஒட்டிக்கிறீங்க. வகைப்படுத்துங்க. எல்லார் குடும்பத்திலும் போலீஸ் அதிகாரிகள் தான் இருக்கிறாங்க. எல்லாரும் எப்படி கேஸ் எடுப்பாங்க, எங்கெங்க நெளி சுழுவா போவாங்க, எப்படி நடந்துக்கானு. ஆளுங்கட்சிக்கு வந்து அடியாள் மாதிரியும் ஆளுங்கட்சிக்கு வந்து வலைத்தளத்தில் இருக்கிற மாதிரி நீங்க என்ன உதயநிதி ஸ்டாலின் வந்து அடுத்து முதலமைச்சர் ஆக்குறதுக்கு நீங்க வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்களா? அந்த கட்சியில கூப்பிட்டா போங்கல, தாராளமா போங்கல. இந்தியாவில தான் எந்த நாய் வேணுமா எந்த கழுதை வேணாலும் அரசியல் கட்சி தொடங்கலாம்னு இருக்குல்ல. இந்தியாவில எத்தனை இயக்கங்கள் இருக்குது? எல்லா இயக்கத்தையும் நீங்க குறை சொல்றீங்களா? தமிழக வாழ்வுமுறை கட்சி இருக்காரு, அண்ணன் வேல்முருகன் இருக்காரு, விடுதலை சிறுத்தை இருக்கீங்க, குறை சொல்லுங்களேன். நீங்க குறை சொல்லுங்களேன். எங்களும் அதிகாரத்தில் இருக்கிறாங்க, அப்படித்தானே? எத்தனை கட்சிகள் இயக்கங்களா இருக்குது?
நாம் தமிழர் கட்சி இன்ன வரைக்கும் மண்ணுக்கும் மக்களுக்கும் இருக்கிறது உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கு தெரியும். ஏன் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பிஜேபி மனித குலத்தின் எதிரின்னு சொல்லியிருக்காரு நேரா. அதை விட எங்க அண்ணன் வந்து ஒரு அப்பனுக்கு ஆத்தாக்கும் பிறந்த ஆண்மகன் அண்ணன் சீமான் வந்துட்டு நேரா சொல்றானா இல்லையா? அதை நீங்க ஊடகத்துல பாக்குறீங்களான்னு எனக்கு தெரியல. என்னமோ நீங்களாம் வந்து அதிகாரத்துல வந்து காக்கி சட்டை போட்டு அப்படி வெறப்பா அப்படியே அந்த சூர்யா மாதிரி இப்படி ஆயிடும் போல இருக்கு, உங்களுக்கு தோணும் போல இருக்கு. மிக சிறந்த இல்ல வழக்கறிஞரா போங்க, நீங்க அவ்வளவு பெரிய அறிவாளியா? தெரியல. உங்களை தமிழ்நாட்டு மக்கள் உலகமெல்லாம் பறந்து வாழும் மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுல இன்னொன்று சொல்றீங்க, நான் தமிழ் கட்சி உலகம் முழுக்க கிளை இருக்கணும். உண்மைதான், உண்மைதான், எல்லா நாட்டிலையும் தான் இருக்குது. எல்லா நாட்டிலையும். ஆனா எல்லாமே லீகலாக இருக்கிறானுங்க. எவனுமே உள்ள பூந்துக்கிட்டு கிரைம் மாதிரி அசிங்கமாவோ இல்லை தன்னோட பேரை மாத்திக்கிட்டு செயல்பட முடியாது. திராவிட திருடன், திராவிடியனுக்கு பிறந்தவனுங்க தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில். அந்த கைக்கூலிகள் உங்களுக்கு யாருன்னு தெரியும் தானே? உங்க பேரை கெடுப்பதெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியில் உள்ள ஊடகத்தில் உள்ளவங்களும் நாம் தமிழர் கட்சி ஐடிவிங்க கிடையாது. நீங்க உருவாக்கி வச்சிருக்க ஆளுங்க தான் உங்க பேரை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த தொட்டிலையும் ஆட்டி விட்டு பிள்ளையும் கிள்ளுவாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த திருட்டு வேலையை திராவிட கூட்டத்தோட சேர்ந்து கொண்டு நீங்க முதல் தமிழன்னா திராவிடனா நமக்கு தெரியல. இன்னும் உங்க வரலாறு என்ன நோண்டுறோம்? நீங்க என்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியிட்ட வர்றீங்களோ உங்க வரலாறுலாம் நோண்டிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா உங்களை பத்தி தவறா எழுதுறவன், அசிங்கமா எழுதுறவன் தமிழனுக்கு கொஞ்சம் முன்கோபம் இருக்கும். சுத்தமான தமிழனுக்கு பிறந்தவனுக்கு என்னைக்குமே ஒரு உடல்ல வந்து ஒரு முன்கோபம் இருக்கும். அவன் காவடி எடுப்பான், வேலை குத்துவான், இது பண்ணுவான், ஆடுவான், பாடுவான், அப்படி ஒரு வெறி வரும். எத்தனையோ திரைப்படங்கள் வந்துட்டது போல. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? எழுதுறவனை பிடிங்க, அவன் ஐடி பிடிங்க, உங்கள்கிட்ட தான் கிரைம் ஆப்ஷன். இந்தியா கிட்ட இல்லாததா? இந்தியா கிட்ட இல்லாத டெக்னாலஜி ரகசியமா இருக்குது, உலகம் முழுக்க தான் வந்துட்டுல. நீங்க கிரைம்ல இருக்கிறீங்கன்னு சொன்னா பிடிச்சி வகைப்படுத்துங்க. அந்த காலத்துல இந்த டெக்னாலஜி இல்லாத காலத்துல எங்க ஐயா ஏகலைவன் கிரைம்ல இருந்தவர் தான். ராவண வலைத்தளம் அவரும் பேசியிருக்காரு, போய் பாருங்க. அவர்லாம் இருந்த காலத்துல ஒரு கொலைகேசெல்லாம் எப்படிலாம் விசாரிச்சு எப்படி பத்திரிகையில எழுதுவாங்க. இன்னைக்கு ரொம்ப சுலபம், நீங்க கம்ப்யூட்டர்ல இருந்தே பார்த்துடலாமே. உங்க ஐடி எங்க இருந்து வருது, எங்க இருந்து பேசுறாங்க, எல்லாமே உங்களுக்கு எடுக்க தெரியாதா? மாவீரர் தினத்துக்கு நான் ஒரு காணொலி போட்டேன். தமிழ் தேர் மாவீரர் தினத்துக்கு ஒரு காணொலி போட்டேன். தலைவருக்கு, எங்க தலைவருக்கு ஒரு பிறந்தநாள் போட்டேன். உடனே மொத்தமா யூடியூப்ல இருந்து என்ன அழிச்சிட்டானுங்க. எல்லாம் திராவிட கட்சிக்காரங்க தான் ரிப்போர்ட் அடிக்கிறது, இவன் எப்படி பேசுவான் அப்படி பேசுவான். என்ன எல்லாரும் பேசுவாங்க, ஆனா நீங்கள் பேசும்போது கவனமா பேசணும். எது தீவிரவாத இயக்கம்? உனக்கு சேர்த்தாயா போராடிக்கிட்டு இருக்காங்க. IPS ஐயா வருண்குமார் அவர்களே, உங்களுக்கு சேர்த்து தான் போராடுறாங்க. ரொம்ப இளைய வயதா இருக்கிறீங்க, ரொம்ப இளைய வயதா இருக்கிறீங்களா? வரலாறு படிங்க. எத்தனையோ IPS அதிகாரிகள் வலைத்தளத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க, எத்தனையோ போலீஸ் ரிட்டையர்ட் ஆபீசர் பேசிக்கிட்டு இருக்காங்க, எவ்வளவு பேர் பேசுறாங்க. இப்போ அறிவுரை கேளுங்க.
என்ன இள ரத்தம் ஆடுன்னு சொல்லுவாங்க தெரியுமா? எல்லா ரத்தம் சுருங்கும் காலம் வரும். ஒரு கட்சியை கட்டமைத்து நாம் தமிழர் கட்சியை கொண்டு வந்தது. நீங்க அது இயக்கம்ன்றீங்க. எங்க ஐயா சீப்பா ஆதித்யநாத் இருக்கா தெரியுமா? இன்னைக்கு அவர் தான் அந்த கட்சியை உருவாக்குனாரு. என்ன எல்லா கட்சியும் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கட்சியுமே வந்து தீவிரவாதம்னு சொல்லி சூட்டப்பட்ட பெயர் தான். விடுதலை சிறுத்தையோ தமிழக வாழ்வுரிமை கட்சியோ இல்ல வந்து பாமகவோ எல்லாமே அப்படிதான் இருந்தது. இதை முதல் தெரிஞ்சுங்க, இதை தெரிஞ்சுங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு உங்க கடமையை இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தமிழ் மண்ணுக்கும் மொழிக்கும் மண்ணுக்கும் மக்களுக்கும் மண்ணை அழிப்பவன், கொலை பண்றவன், கொள்ளையடிக்கிறவன் எல்லாரும் விட்டுறீங்க. எல்லாருக்கும் நீங்க தூதுக்கு கூட்டாளியா வச்சுக்கிறீங்க. நீங்க ஒரு நேர்மையான போலீஸ் அதிகாரி ஒரு 50 வருஷம் சர்வீஸ் பண்றாரு, ஒரு 40 வருஷம் சர்வீஸ் பண்றாரு, ஒரு 10 வருஷம் பண்றாருன்னா அவருக்கு ஒரு நல்ல பேர் இருக்கணும். சில அதிகாரிகளும் நல்ல பேர் இருக்காரு. எங்க ஐயா சகாயத்தை விடவா இன்னும் என்னென்னமோ சொல்ல முடியாது. அவர் தான் அரசியல் கட்சிக்கு வந்தாரு. அவர் எப்படி போடாருனாரு? இந்த அரசியல் இந்த இந்த திராவிட கட்சிகள் கொள்ளையடித்ததை வந்து இந்த திமுக பண்ண அநியாயங்களையும் இந்த அதிமுக பண்ண அநியாயங்களையும் தோல் உரிச்சாரு சகாயம். ஏன் பாடம் பண்ணீங்களா அவர்கிட்ட போயிட்டு நீங்க? அவர் இந்தியாவில எந்த மாநிலத்துல வேலை செய்யல, எந்த துறையில அவர் வேலை செய்யல. இன்னும் எத்தனை பேர் இருக்காங்களே போலீஸ் அதிகாரிகள். இதை நீங்க புரிந்து கொள்வீங்கன்னு நினைக்கிறோம். உங்க மேல வன்மம் கிடையாது. நீங்க ஒரு தமிழ் குடிமகனா இருந்தா உங்களுக்கும் சேர்த்து தான் அரசியல் செய்து நாம் தமிழர் கட்சி. இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை IPS வருண்குமார் அவர்களே நீங்க புரிந்து கொள்ளுங்கள். என்ன உலகத்தில் இருக்கிறவங்களாம் உங்களை வந்து நோண்டுறான், உங்க மனைவி பத்தி பேசுறான். இது கேவலமான உலகமாச்சே. இந்த கேவலமான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது யாரு? இந்த திமுக, பிஜேபி, சில ஐடிவிங்க உள்ளவனுங்க கூலிக்கு மாரடிக்கிறவனு செய்து கொண்டிருக்கான். நாங்களாம் இன உணர்வோட எங்க மண்ணுக்காக மக்களுக்காக போராடி இருக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு வெளிநாடுகளில் இருந்து இன உணர்வோட நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். உலகம் முழுக்க நாம் தமிழர் கட்சி இருக்கு. ஆம், அது தீவிரவாத இயக்கம் கிடையாது. இந்தியாவுக்கு மட்டும்தான். இந்தியா இன்னைக்கு என்ன நிலைமைக்கு ஆக போகுதுன்னு தெரியல. ஏன்னா இங்க தமிழ் தேசத்துல பிரபாகரனை ஒழித்து கட்டிட்டாங்க அப்படின்ற முடிவு பண்ண அப்புறம் இன்னும் தடை. ஏன் அந்த வேலையெல்லாம் உங்களுக்கு? எல்லாம் பாஸ்போர்ட் வாரீங்க போறீங்க, எவ்வளவுதான் பேசலாம். இது பேசுறதுக்கான நேரம் இல்லை. IPS அதிகாரியா இருக்கிற வருண்குமார் அவர்களே, நீங்கள் நல்லா செயல்படுங்க. எவன் தப்பு செஞ்சாலும் அவனை கொண்டா முன்னிறுத்துங்க. எழுதி நெத்தியில ஒட்டி மக்கள் மத்தியில படிக்க வைங்க. அதன் பிறகு மக்களே சொல்லுவாங்க, இவனை நம்ம யாரெல்லாம் சுட்டு கொல்லணும்னு. நீங்க யாரெல்லாம் சுட்டு கொல்லணுன்றெல்லாம் கொன்றாதீங்க. ஆனா ஊடகத்துல என்ன இப்படி சொல்லிட்டான், பொண்டாட்டியை குறை சொல்லிட்டான், அம்மா அத்தா குறை சொல்லிட்டான்னு சொல்லி எங்க நான் தமிழ் கட்சியில சாட்டை திரும்பல இருந்து எங்க அண்ணன் சீமானோட குடும்பம் வரைக்கும் எவ்வளவு கேவலமா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க மட்டும் பேசுறீங்க. திராவிட கூட்டம், தீகா கூட்டம், தீக்கான ஒரு கட்சி இருக்கு பாத்தீங்களா? இந்த சுந்தரவழி சுப்பரபாண்டிய கூட தான் கேவலமா பேசுறானுங்க. கண்ட நான் எல்லாம் கரிகாலன் ஒரு தெருநாய் பிறந்த தேவடி அம்மா தான் கேவலமா பேசிக்கிட்டு இருக்கான். கரிகாலன் பேரை வச்சுக்கிட்டு ஒருத்தன் ஊடகத்துல. ஏன் அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு தான் ரத்தம். நீங்களாம் தான், நீங்களும் ஒரு பெண் வயிற்றுல தானே பிறந்தீங்க, நாங்களும் ஒரு பெண் வயிற்றுல தானே பிறந்தோம். நல்லா தாக்கி தான் நீங்களும் பிறந்திருப்பீங்க, நாங்களும் நல்லா தாக்கி தான் பிறந்திருக்கிறோம். என்ன உங்களோட நல்லா அறிவாளி, எங்களுக்கு 7-8 மூளையா படைச்சிருக்குது. அரசியலை விட்டுட்டு கட்சிக்கு போறீங்கன்னு சொன்னா போங்க. இல்ல நீங்க வந்து போலீஸ் அதிகாரியா செயல்படுங்க சிறப்பா செயல்படுங்க, நல்லா பேர் எடுங்க. உங்களோட முதிய நீங்க வந்து ரிட்டையர்ட் ஆகும்போது ஒரு நல்ல அதிகாரி அப்படின்னு பேர் எடுங்க. ஆனா நீங்க கெட்ட அதிகாரியை நீங்க வந்து பாருங்க, தமிழ் தேசியத்தை உடைச்சிடலாம், தமிழ் தேசிய இயக்கம் வந்துட்டு ஒரு கேவலமான இயக்கம், ஒரு தீவிரவாத இயக்கம்லாம் நீங்க சொல்லிட்டு இருக்காதீங்க. நீங்க உங்க சின்ன பையன், நீங்க என்ன தமிழ் தேசிய இயக்கத்துக்கு வந்து அந்த காலத்துல இந்திரா காந்தில இருந்து நேரு காலத்துல இருந்து பேர் இருக்குது. இதை முதல்ல தெரிஞ்சுங்க. முத இதுக்கு மேல ஒன்றும் பேசுறது கிடையாது. இல்லைன்னா அண்ணாமலை போல நீங்க வந்து ஆந்திரா சிங்கம் கர்நாடகா சிங்கம்னு சொல்லிட்டு சட்டையை கழட்டி போட்டு பிஜேபியில் ஒரு மெம்பர் ஆயிடுங்க. அப்ப வாங்க பேசுவோம், அரசியல் பேசுவோம், வரலாறு பேசுவோம். ஏன் யூனிஃபார்ம், போலீஸ் யூனிஃபார்ம்னு ஒரு மரியாதை இருக்குது. நாம் தமிழர் கட்சியில போலீஸ் தான் மிக முக்கியமான ஒரு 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 டிபார்ட்மெண்ட். அந்த அதை எப்படி உருவாக்கணும்னு சொல்லி அண்ணன் சீமான் ஒரு திட்டம் வச்சிருக்காரு. நாம் தமிழர் வரைவு எடுத்து படிங்க, அதே படிச்சு தெரிஞ்சுக்குங்க. எங்கேயோ போயிட்டு எதையோ பேசிட்டு இருக்கீங்க. சண்டிகாரில் போயிட்டு உங்களுக்கு தெரியுமா, நீங்க பேசுற சண்டிகாரில் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் மேல அளவு கூட தான் மதிப்பு மரியாதை வச்சிருக்காங்க, நாகாலாந்துல இருந்து பஞ்சாப்ல இருந்து. இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும் தானே. நீங்க அண்ணன் சீமான் பேரை சொல்ல மறந்துட்டீங்க. இனிமே யார் தப்புனாலும் அவன் பேரை சொல்லுங்க. அப்ப பேரு செந்தமிழன் சீமான், நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர், ஒரு தீவிரவாதின்னு சொல்லுங்க. சாட்டை துரைமுருகன் கொலைகாரன் கொள்ளக்காரன் ஒரு தீவிரவாதின்னு சொல்லுங்க. பழனிவேல் சாட்டை பழனிவேல் தீவிர உலகம் முழுக்க கொலைகாரன் கொலைகாரன் இருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சி சொல்லுங்களேன். புகைப்படத்தை போட்டு சொல்லுங்க. அது என்ன கஷ்டமா? அது ரொம்ப ஈஸியா செய்யலாமே. அது போல இதுக்கு மேல ஐபிஎஸ் வருண்குமாரை பத்தி பேசுறது ஒண்ணும் கிடையாது. நீங்க யார் உங்க குடும்பத்தை பத்தி எல்லாம் விமர்சனம் பண்ணி கேவலமா அசிங்கமா பேசுறானா அத்தனை பேரும் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க கிடையாது. அது கண்ணியமாக கட்டமைச்சு வளர்க்கப்பட்டு கொண்டிருக்கிற கட்சி, இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான கட்சி. இது மொழி சார்ந்து இனம் சார்ந்த கட்சி. ஒரு அம்மா ஒரு தெலுங்குக்காரங்க வந்துட்டு கேவலமா சொல்றாங்க, தமிழ் பேசுறாங்கன்னா தீவிரவாதின்னு சொல்லிட்டு. அந்த காலத்தே தமிழ்நாட்டுல தான் சொத்து நின்றுகிட்டு இருக்குது. அந்த காலத்தே தமிழ்நாட்டுல தான் ஓடையன் தீவிரவாதி நாட்டுல நீ எதுக்கு இருக்கிற? ஒரு அம்மா பேசிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது? அருண்குமார் அவர்களே, நீங்க வந்து ஒரு உண்மைக்கு ஒரு தமிழனுக்கு பிறந்தவனுங்களா இல்ல திராவிடனா? இந்த மாதிரி அம்மா பேசுறாங்களா, கண்டிக்க வேண்டியதானே. திமுக அரசு இப்படியெல்லாம் உங்களை மாதிரி ஆளுங்களை உருவாக்கி பேச சொல்லி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். பல தான் நாங்க பார்த்தாச்சு, பல தான் அண்ணன் கடந்து வந்துட்டார். அது போல உலகமெல்லாம் பறந்து வாழும் தமிழ் தாய் மக்களுக்கு ஒரு செய்தி. 2 நாளைக்கு முன்னாடி ஐயா ஏகலைவனோட வலைத்தளத்துல நம்ம தங்கை போராளி ஒரு கருத்து பதிவிட்டிருந்தாங்க, ஒரு குரல் பதிவு. அது மிக முக்கியமானது. அண்ணன் சீமானை எந்த அளவுக்கு கேவலப்படுத்திக்கிட்டு கட்சியை சில்லு சில்லா உடச்சலாம்ட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதுல வன்னியரசுக்கு ஒரு செருப்படி. ஏன் ஐயா தம்பி அண்ணன் வேல்முருகன் இருக்காரு, அவரெல்லாம் கவனத்தில் கொள்ளணும். போராமையில் நாம் தமிழர் கட்சியை அண்ணன் சீமானை ஒழித்து விடலாம் என்று இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிற தமிழின துரோகி திருமாவளவன் மற்றும் அவர் சார்ந்திருக்க கட்சி தமிழின துரோகி கருணாநிதி, அந்த குடும்பம், இதெல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்குது. நான் ஐயா ஏகலன் வலைத்தளத்துல மிக தெளிவாக அந்த குரல் பதிவு போட்டிருக்காங்க.
எவ்வளவோ அவதூறு பரப்பியிருக்காங்க. அண்ணன் சீமான் வந்து 1 நிமிஷம் பார்த்தார், 2 நிமிஷம் பார்த்தார், 3 நிமிஷம் பார்த்தார். வைகோல்லாம் மூஞ்சை கொண்டு போய் ஆசன வாயில தான் வச்சுக்கணும். வைகோல்லாம் மூஞ்சை கொண்டு போயிட்டு அவர் மூஞ்சை கொண்டு போய் ஆசன வாயில தான் வச்சுக்கணும். என்ன எல்லா கழுதையும் தான் போயிட்டு தலைவரை பார்த்ததுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை அரசியல்வாதி பயல்களும் போய் பார்த்தாங்க. பார்த்துட்டு என்ன பண்ணாங்க? காசு வாங்கிட்டு வந்தாங்க, பொட்டி பொட்டியா. இதுதான் நடந்தது. ஆனா சீமானு ஒருத்தன் போய் பார்த்துட்டு இன்ன வரைக்கும் களத்துல நின்றுகிட்டு இருக்கிறான். சீனலமா சீமான் வாழ நினைச்சிருந்தா எப்படியோ வாழ்ந்து போய்கிட்டே இருக்கலாமே. இதுல ஒரு பிச்சை எடுத்து பழக்கிறாங்க. திரள் நீதியா யாரு வருண் ஐஸ்குமார் சொல்றாரு, இவர் நம்ம கொடுக்குற மாதிரி நீங்க கொடுக்குறீங்க. அதெல்லாம் மனசால கொடுக்கணும். இந்த மண்ணு மக்கள் அடுத்த தலைமுறை நல்லா கொடுக்கணும். வருண் ஐபிஎஸ் வருண் அவர்களே, நீங்க நல்லா காசு கொளுத்த காசு வச்சு நீங்க அமெரிக்காவிலோ இல்லை கனடாலோ உலகத்துல எந்த நாட்டிலும் போய் நீங்க குடியுரிமை வாழலாம். ஆனா இந்த உலகத்துல எந்த நாட்டுக்கு போனாலும் அங்கே தமிழ் தேசம் வேரூன்றி இருக்கிறது. அங்கே புலிக்கொடியை தூக்கி போராடிக்கிட்டு இருக்காங்க. இதை மனசுல வச்சுக்கோங்க, எப்போதுமே இதை மனசுல வச்சுக்கோங்க. தமிழன் உலகம் முழுக்க வேறு ஊன்றிட்டான், உலகத்துல அத்தனை அரசியலையும் இயங்கிக்கிட்டு இருக்கிறான்றதை நீங்க மறந்துடாதீங்க. அது தீவிரவாதம் கிடையாது. உங்களால் இந்தியாவினால் சிங்களானால் அடிச்சு விரட்டப்பட்டதனால், இல்லைன்னா ஈழத்தில் ஒரு நாடை பெற்று நிம்மதியா இருந்திருப்போம், தமிழ்நாடு தமிழன் கையில இருந்திருக்கும். இது காரணம் இந்திய தேசியவாதம் செய்த துரோகம். இதை மறந்து விடாதீங்க எல்லாரும். அது போல முடிக்கிறேன் இந்த காணொலியை. 20 நிமிடங்கள் பாருங்கள். இதுல மிக முக்கியமாக ஐயா ஏகலன் வந்து பதிவு போட்டிருக்காங்க, சாட்டை துரைமுருகன் போட்டிருக்காங்க, அண்ணன் சீமானை எதை பேசுகிறார் எல்லாம். நான் முக்கியமான சொல்ல வேண்டியது அண்ணன் சீமானனுக்கு, இதை அடுத்த காணொலியில் நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இருக்கிற நாம் தமிழர் கட்சிகளுள்ள பிரச்சனைகளுக்கு ஒரு பொதுவான ஒரு கட்சியில் ஒரு பொதுவான ஒருத்தரை நிலைநிறுத்தி அங்கே என்ன பிரச்சனைகள் அப்படின்னு உங்களுக்கு அண்ணன் சீமானுக்கு எதுவுமே நேரம் பற்றாக்குறை, அதனால ஒரு ஒரு ஆளை நம்பிக்கையான ஆளை நிறுத்தி அங்க உள்ள பிரச்சனைகளை அங்க மீட்டிங் பேசி அதை சரி பண்ணுங்க. கட்சியை கட்டமைச்சு கொண்டு போக வேண்டும். உங்களை நம்பிதான் நாங்கெல்லாம் இருக்கிறோம். இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை. கண்ட கண்ட நாயெல்லாம் வந்து கண்ட கண்ட சட்டையை போட்டுக்கிட்டு இது தீவிரவாத கட்சி, இது அந்த கட்சி இந்த கட்சியுமா, ஒட்டுமொத்தத்தில் தமிழ்நாட்டுக்குள்ள அத்தனை அரசியல் கட்சியுமே தீவிரவாத கட்சி தான். எல்லாம் தமிழை பத்தி தான் பேசிட்டு இருக்குது. அல்ல திமுக மட்டும் மகா தீவிரவாத கட்சியா இருந்தது. இன்னைக்கு தமிழ்நாட்டை கொள்ளை அடிச்சு கோடான கோடிகள் சொத்தை வச்சுக்கொண்டு ஆண்டுகிட்டு இருக்குது. யாரு செத்தா தமிழ்நாட்டுல, எவன் குடிச்சு அழிஞ்சா தமிழ்நாட்டுலன்ற ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லாத ஒரே கட்சி இன்னைக்கு இருக்குன்னு சொன்னா அது முழுக்க முழுக்க திமுக தான். அந்த கோபாலபுரம் குடும்பம் தான். இந்த குடும்பம் தான் இந்த தமிழ்நாட்டு அழிவுக்கும் காரணம். இது ஐபிஎஸ் போன்ற அதிகாரிகள் வந்து நாம் தமிழர் கட்சி தீவிரவாத கட்சின்னு சொல்வதற்கு காரணமும் இந்த குடும்பம் தான். ஏனால் பச்சை தமிழினத்துறகி கருணாநிதி அவங்க ஆட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த ஐபிஎஸ் வருண்குமாரை போன்ற அதிகாரிகள்லாம் வந்துட்டு மிக கவனமாக அரசியல்வாதி என்ன ஒண்ணுமே சொல்லுவான். ஆனா உங்க வேலை அது இல்லை. நீங்க மண்ணையும் மக்களையும் தீவிரவாதத்தை கண்டுபிடிச்சு நாம் தமிழர் கட்சியில் எத்தனை தீவிரவாதி இருக்கிறான், எத்தனை துப்பாக்கி வச்சிருக்கான், எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு வகைப்படுத்தி இன்னைக்கு ஊடகத்துல போடுங்களேன். உங்க சைபர் கிரைம் வச்சு கண்டுபிடிங்க.
இதேதான் சொல்லுவான். மெதுவா மெதுவா என்னை கட்டமைப்பான், என்னை சர்வ சமூக விரோதியும்பா, பயங்கரவாதியும்பா, பிரிவினைவாதியும்பா, சாவனிஸ்டும்பா, டெரரிஸ்டும், கடைசியா கொண்டாந்து நிறுத்துவான். நீ எழுதி வச்சுக்க, நடக்கும். இது செய்வான்.